வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தை பகுதி முன்னூறாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான திருவிடைக்கழி என்ற திருத்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். திருக்கடைவிழி மாயூரத்திற்கு மயிலாடுதுறைக்கும் பதினேழு மைல் கிழ தென்கிழக்கே திருக்கடையூர் அருகில் உள்ளது. இங்கு முருகன் குமர மரத்தடியில் கொலு வீற்றிருக்கிறார். இதை காண உங்களை அழைத்து செல்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
படிப்புனல் நெருப்படர் பவன வெளி பொய்கரு பவமுறை அவத்தை முக்குண நீடு.
கொடி புனல் நெருப்பட பவன வெளி பொய்கரு பவமுறை அவத்தை முக்குண நீடு.
பயில் பிணிகள் மச்சை சுக்கில முதரமத்தி மெய்ப்பசி படு சட கொடி பேடும்.
பயில் பிணிகள் மச்சை சொக்கில மோதிரமத்தி மெய்ப்பசி படு சட கொடி பேடும்.
உடலது பொருதர கடை பெரு பிறப்பினுக்கு உணருடைய சித்தமற்று அடிநாயேன். உடலது பொருதர கடை பெரு பிறப்பினுக்கு உணருடைய சித்தமன்று
அடிநாயே.
உழலு மது கற்பல கழலினைய கழித்து உனது தமக்க வைத்து அருள்வாயே.
உடலும் மது கற்பல கழலினைய கழித்து
உனது தமரோக வைத்து அருள்வாயே. கொடிய கொட கொடிய வழிகள் புன கொடிபட புயகிரி கதிர்வேல குமர சமர சினக்கும் அரவு அணிய தன் குமர மகிழ் தமிழ் புலவோனே. தடவிகடமதக தடவரையர தரத்து அடலனுஜ வித்தகத்து உரையோனே. தருப்பருவி தரும் மருவமுக்தியை தரு திருவிடை கழி பெருமாளே. உடலது பொருத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமது அணிநாயே. உடல் மது கற்பல கடலினை கழித்து உனது தவற வைத்து அருள்வாய். முக்தி தரு திருவிடை கழி பெருமாளே.
மீண்டும் பகுதி முன்னூத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.